29/5/25 அன்று துல்ஹஜ் 1ஆம் நாள். 6/6/25 அன்று அரஃபா தினம். 7/6/25 அன்று ஹஜ் பெருநாள். தமிழ்நாட்டு நேரப்படி வரும் 27/5/25 தேதி காலை 8:32க்கு புவிமைய சங்கமம் நிகழும். அதாவது தேய்பிறை முடிந்து வளர்பிறை தொடங்கும். அதற்கு 10 மணி நேரம் கழித்து மாலை 6:34க்கு சூரியன் மறையும். அதன் பின்னர் 23 நிமிடங்கள் கழித்து சந்திரன் மறையும். வளர்பிறை தொடங்கியிலிருந்து இந்த 10 மணி நேரத்தில் பிறை 0.5 என்ற அளவுக்கு வளர்ந்திருக்கும். ஆனால் அதை நம்மால் பார்க்க இயலாது. எனவே இந்த துல்கதா மாதம் 30 நாட்களை கொண்டதாக இருக்கும். அடுத்த நாள் 28/5/25 அன்று மாலை 6:34க்கு தமிழ்நாட்டு நேரப்படி சூரியன் மறையும். அதற்கு பின்பு 1.5 மணி நேரம் வரை பிறை தெரியும். 8:04 வரை பிறை தெரியும். இவ்வளவு நீண்ட நேரம் பிறை தெரிவதை காணும் எவருக்கும் இது இரண்டாம் நாள் பிறையோ, இவ்வளவு நேரம் தெரிகிறதே என்ற எண்ணம் ஏற்படும். ஆனால் அது முதல் பிறைதான். 27ஆம் தேதி காலை 8:32க்கு தொடங்கிய வளர்பிறை சுமார் 36 மணி நேரம் வளர்ந்துள்ளது. ஆகவே அது இவ்வளவு நேரம் தெரியும். இவ்வளவு ஒளியுடன் அது இருக்கும். எனவே 29/5/25 அன்று துல்ஹஜ் 1ஆம் நாள் ஆகும். 6/6/25 அன்று அரபா தினமாகும். 7/6/25 அன்று ஹஜ் பெருநாள் ஆகும். நமக்கும் புனித மக்கா நகரம் அமைந்துள்ள அரேபியாவுக்கும் நேர வித்தியாசம் 2.5 மணி நேரங்கள்தான். அங்கு அரேபியா நேரப்படி காலை 6:02க்கு புவிமைய சங்கமம் நிகழும். அதாவது வளர்பிறை தொடங்கும். அதன் பிறகு மாலை 6:57க்கு அங்கு சூரியன் மறையும். அதற்கு 37 நிமிடங்கள் கழித்து 7:35க்கு சந்திரன் அங்கு மறையும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் அங்கும் பிறையை பார்க்க இயலாது.
எனினும் தொலைநோக்கிகளால் அதை பார்க்கலாம். தொலைநோக்கிகளை கொண்டு ஆய்வு செய்வது சரிதான். எனினும் அதை கொண்டு ஹஜ்ஜை அறிவிப்பது நபி வழியாகுமா? மேலும் தொலைநோக்கிகளால் பார்த்துவிட்டு பொதுவாக பிறை பார்த்துவிட்டோம் என்று கூறுவது உண்மையாளர்களின் பண்பாக இருக்க முடியுமா? எனவே அங்கும் 29/5/25 அன்றுதான் துல்ஹஜ் 1 ஆகும். 6/6/25 அன்றுதான் அரபா தினமாகும். 7/6/25 தான் ஹஜ் பெருநாளாகும். ஆனால் சவுதிகளின் உம்முல் குரா காலண்டரில் 28/5/25 அன்று துல்ஹஜ் 1 தொடங்குவதாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அதன்படியே அந்த தேதியையே அவர்கள் அறிவிக்கக்கூடும். இதற்கு முன்பும் அவர்கள் இப்படித்தான் அறிவித்திருக்கிறார்கள். சவுதிகளின் இந்த தவறான பிரிமெச்சூர் அறிவிப்புகளால் தான் 2 நாட்களில் பெருநாள் வருகிறது. மேலும் அவர்கள் ஹஜ்ஜையும் இப்படித்தான் அறிவிக்கிறார்கள். இதனாலேயே இங்குள்ள முஸ்லிம்களுக்கு அரேபியாவில் முதல் நாள், நமக்கு இரண்டாம் நாள் என்ற தவறான எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கும் இங்கும் ஒரே நாள்தான். இங்குள்ள நமக்குத்தான் அவை அறிவிப்பு. ஆனால் அங்குள்ள முஸ்லிம்களுக்கு அவை உத்தரவாகும். அவர்கள் கூறும் நாளில் அல்லாமல் அடுத்த நாளில் அங்கு யாராவது ஹஜ் செய்ய முடியுமா? இந்த ஆண்டு ஹஜ் செய்யாதவர்கள் 7/6/25 அன்றுதான் நாங்கள் ஹஜ் பெருநாள் கொண்டாடுவோம் என்று கூற முடியுமா? அங்குள்ள ஏதாவது ஒரு பள்ளிவாசலில் இதை அறிவிக்க முடியுமா?